வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ஒரு கேள்வி பதில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த டிராகன் ஃப்ரூட்டு பின்னால், எனக்கு பின்னால் தெரியுது டிராகன் ஃப்ரூட்டு. அந்த டிராகன் ஃப்ரூட்டினுடைய உயரம் சம்மந்தமாக ஒரு சப்ஸ்கிரைபர், நம்ம அன்புக்குரிய சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுதான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது டிராகன் ஃப்ரூட்டு. எவ்வளோ உயரத்தில் நம்ம மேடை அமைக்கணும், அல்லது வளைவு அமைக்கணும், அல்லது டயர் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. எப்போவுமே வந்து நீங்கள் பூக்களாகட்டும் பறிப்பதற்கு எளிதாக இருக்கிறது எந்த செடியாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய தோள்பட்டை அளவு வச்சுக்கிங்க, அவ்வளோதான். அது ஒவ்வொருத்தரும் தோள்பட்டை அளவு வச்சுக்கிங்க. அடிக்கணக்கில் சொல்லப்போனால் நம்ம வந்து ஒரு 4 அடி வச்சுக்கலாம். 4 அடி வச்சுட்டோம்னு சொன்னால் 4 அடிக்கு நீங்கள் வந்து ஒரு பில்லரோ தூண் மாதிரி ஏதாவது ஒரு தூணோ, அல்லது இரும்பால் செய்யப்பட்ட ஒரு கூண்டு மாதிரியோ, அல்லது இந்த பிவிசி பைப் சொல்கிறோம்ல, குழா, நீர் தண்ணீருக்காக யூஸ் பண்ணுற குழா இருக்கு இல்லையா, அந்த குழாக்கான அந்த அந்த குழாயையோ ஒரு 4 அடி, அதாவது தரையில் நட்டு தரையில் வந்து ஒரு ரெண்டு அடி போட்டோம் உள்ள, ஏன்னா அப்போ தான் நிற்கும். தொட்டியாக இருந்ததுன்னா தொட்டியினுடைய முழு முழு உயரத்துக்கும் கீழே வந்து புதைச்சிடுங்க. புதைச்சிட்டு சுற்றி வந்து நல்லா இறுக்கமாக மண் போட்டுட்டு நீங்கள் அதை பயன்படுத்தலாம். பில்லராக இருந்துச்சுன்னா நீங்கள் பூமியில் நட்டுட்டு ஒரு நம்ம அந்த வேலிக்கெல்லாம் போடுவோம் இல்லை சிமெண்ட்டு பில்லருங்க, அந்த பில்லருங்க பயன்படுத்திக்கிங்க. பயன்படுத்திட்டு அதில் மேலே வந்து டயர் மாதிரியோ அல்லது வந்து சின்னதாக ஒரு பந்தல் மாதிரியோ ப்ளஸ் மாதிரி வடிவில் பந்தல் மாதிரியோ போட்டு நீங்கள் அதில் கட்டி அப்படியே கொண்டு வந்து இது மாதிரி சாயிற மாதிரி கொண்டு வந்துடுங்க. இப்படி கொண்டு வந்துடுங்க. இன்னும் இது அழகாக செய்யணும். இதை மாடி தோட்டம் கொஞ்சம் சீரமைக்கிற வேலை இருக்குது. அது முடியும் தருவாயில் முடிவு போச்சுன்னு சொன்னால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அழகான ஒரு இது பந்தல் ஒன்று போட்டு காட்டுறேன். இது பாருங்கள், நான் போட்ட பந்தல் இது. நான் கம்பியால் பண்ணியிருக்கிறேன். கம்பிகளை மூலிமா முக்காலி வடிவில், ஒரு முக்காலி வடிவில் மேலே வந்து இந்த இரும்பு ஸ்டவ்வுக்காக நம்ம முக்கோண வடிவில் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு இது நான் பண்ணியிருக்கிறேன். இதிலேருந்து அப்படி வருது. இப்போது நம்ம என்ன செய்வோம், நம்ம தேவையான அளவுக்கு சுற்றி அப்படி படர விட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து நம்ம இதை பராமரிப்போம். ரெண்டாவது வந்து கவாத்து பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்படி வந்து நம்ம ஒரு இதை அமைக்கணும். ரெண்டாவது லீஃப் சம்மந்தமாக கேட்குறாங்க. இதுதான் அதோடைய இலையும் எத்தனை அந்த கணு அந்த லீஃப் இருக்கணும். இது பாருங்கள், இங்கே ஆரம்பித்து அப்படியே இப்போ பார்த்தோன்னு சொன்னால் இது இந்த ஜாயிண்ட் ஒரு கணு. இதை வந்து நம்ம அளவு சொல்ல முடியாது நம்ம. நீங்கள் இது பாருங்கள், இது ஒரு லீஃப். நான் இது இது பாருங்கள், இதனுடைய அளவு பார்க்க போனால் லாங்கில் பார்த்தா கிட்டத்தட்ட வந்து 1.5 அடி இருக்கும் இது. ஆனால் இதே இன்னொரு இலையை காட்டுறேன் பாருங்கள், லீஃப் காட்டுறேன். லீஃபும் இதுதான், தண்டும் இதுதான். இது பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து 3/4 மீட்டருக்கு மேலே போகுது. ஏறக்குறைய வந்து 2.5 அடிக்கு மேலே இது போகுது. எவ்வளோ பெருசு இது பாருங்கள். அதனால் இது கணக்கு போடாதீங்க. நீங்கள் உயரத்தை வந்து தீர்மானிக்கிறது நீங்கள் அளவீடாக வச்சுக்கிங்க. ஒரு 3 அடி 4 அடி 4 அடி அளவீடு வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் தொட்டியில் வச்சாவோ தரையில் வச்சாவோ 4 அடி வச்சிங்கன்னா அது மேலே அப்படியே படர்ந்து அழகாக ஜம்முன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த ஒரு சுற்றி ஒரு லெக் மாதிரி அழகாக வந்து கால்கள் மாதிரி ஒரு கைகள் மாதிரி வெளியே வந்து நீட்டிகிட்டு இருக்கும் அழகாக. அது மாதிரி ஒரு அமைப்பை நீங்கள் உருவாக்கிங்க. உருவாக்கிட்டு தவறாமல் வந்து நீங்கள் அதை கவாத்து பண்ணணும். அதாவது பூக்கிற சீசனுக்கு முன்னால் கவாத்து பண்ணி விட்டிங்கன்னு சொன்னால் அழகான பூக்களை தர ஆரம்பிக்கும். மொட்டு விட்டுருக்கு பாருங்கள். இதில் நுனிகளை வந்து வெட்டுறது சம்மந்தமாக உங்களுக்கு போன வாட்டி நான் ஒரு டிப்ஸ் கொடுத்தேன். இப்போ இது இந்த கேள்விக்கு பதில் இதுதான். ஒரு 4 அடிக்கு நீங்கள் சுமார் 4 அடிக்கு அளவுக்கு ஒரு மேடை மாதிரி ஒரு இது வந்து அமைச்சிக்கிங்க. அதுலேருந்து நீங்கள் அது ஏற்கனவே சொன்ன பில்லர், இரும்பு பில்லராக இருக்கும், இந்த பில்லர் சிமெண்ட் பில்லராக இருக்கட்டும், அல்லது பிளாஸ்டிக்கு கழிய அந்த பைப்பாக இருக்கட்டும், அல்லது நான் போட்டிருக்கிற இந்த இது இரும்பு மாதிரி அமைப்புகளாக நீங்கள் அமைச்சிக்கிட்டா இருக்கட்டும். ஒரு 4 அடி வைங்க. 4 அடி வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் ஒரு ரிங்கு மாதிரியோ பந்தல் மாதிரியோ வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அது உள்ளே நுழைச்சி பழக்கப்படுத்துங்க. நீங்கள் டிராகன் ஃப்ரூட்ஸு வெளியே வரா மாதிரி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அழகாக நம்ம அதை அழகான ஒரு உருவத்துக்கு கொண்டு வந்துட முடியும். அதுலேருந்து நம்ம சுற்றி நம்ம அதை பராமரிக்க முடியும். நிறைய வந்து பூக்களும் இன்னும் வந்து நம்ம வந்து பழங்களும் எடுக்கிறதுக்கு உதவி செய்கிற மாதிரி இருக்கும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கேள்விகள் நீங்கள் மீண்டும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இறைவன் நாடினா இன்னொரு காணொலியை நான் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.